அண்ணாமலையார் பாடல். அண்ணாமலையானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே. அண்ணாமலையானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே. சொந்தமென உனைதான் நினைக்கிறேன், சொந்தம் என உனைதான் நினைக்கிறேன். ஹர ஹர ஓம் சிவ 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 ஓம் ஹர ஹர. அண்ணாமலையானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே. கிரிவலம் வந்தால் மனதில் அமைதி, காணும் திசையெல்லாம் உந்தன் சந்நிதி. மலை மேல் ஒளி தீபம் கண்டாலே வாழ்க்கை வளமாகும். உன்னாமம் ஒன்றே தரும் நிம்மதி, என் மனம் என்றும் உன் சந்நிதி. அண்ணாமலையானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே. காலம் முழுதும் உன் பணி செய்வேன், உன் காலடி நிழலில் ஒரு நாள் செய்வேன். உனக்கே ஆட்பட்டேன் நீயின்றி வேறூர் துணை காணேன். வாழ்வும் வளமும் நீ தந்தது, என் வாழ்வில் ஒளியாய் நீ வந்தது. அண்ணாமலையானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே. சொந்தமென உனைதான் நினைக்கிறேன், சொந்தமென உனைத்தான் நினைக்கிறேன். ஹர ஹர ஓம் சிவ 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 ஓம் ஹர ஹர. அண்ணாமலையானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே.